இதுதான் டபுள் கலர். எப்படி இருக்கு கலரு? மஞ்சள் கலர், வெள்ளை கலர். எப்படி இருக்கு? மசாலா மேலே மேங்கோ, கீழே மில்க்கு. அரஃபா நோம்பு ஸ்பெஷலு நோம்பு கஞ்சி, மேங்கோ ஜூஸு, பக்கோடா, பச்சி, கடல் பாசி வித் மேங்கோ, நோம்பு கஞ்சி, தண்ணி, சமோசா. அன்புறவுகளே, நம்ம பிடிங்கிட்டு வந்த வேப்பந்தலையை ஃபஸ்ட்டு அடுக்கிறோம். எதுக்கு? நம்ம இயற்கை முறையில் மாம்பழத்தை பழுக்க வைக்கிறதுக்காக. ஏன்னா நமக்கு நிறையா ஒரு 10 மாம்பழத்தை கிடச்சிருக்கு. அது அழகான முறையில் செஞ்சு நம்ம ருசியான முறையில் சாப்பிட்றங்கிறதுக்காக இந்த ஏற்பாடு. மாம்பழத்தை அடுக்கிறோம். மாம்பழம் கலர் பற்றியில் எப்படி இருக்குன்னு, இது வந்து இந்த இது பழுத்த மாதிரி இருக்குதுங்களா? ஆனால் பழுக்கலை. இது காய் நல்லா பழுக்கட்டும். இது எல்லாமே வீட்டில் இருக்கோம்ல வெள்ளை மாங்காய்கள். இதுக்கு மேலேயும் இப்போ நல்லா வேப்பந்தலையை போட்டுக்குவோம். இது வந்து நம்ம ஊரில் பழுக்க வைப்போம்ல மாம்பழம், அதே மாதிரியே நம்ம ஊரில் தான் இப்போ ரொம்ப மோசம் பண்ணுறாங்க நம்மளை. கல் வச்சு மண் வச்சு எதை எதை வச்சு பழுக்க வைக்கிறாங்க நம்மளை. பட்டை காலியை ஒரு 3 நாளைக்கு நல்லா காற்று போகாமல் அடைச்சி நம்ம வச்சுருவோம். அன்புறவில் பார்த்துக்கங்க, நம்ம ஒரு மூடியை போட்டு ஜம்முன்னு காற்று போகாமல் மூடி வச்சுருவோம். நம்ம டேப் போட்டு ஒட்டிக்குவோம் இப்போ காற்று போகாமல். இதை பழுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது சீக்கிரட்டு. அது நம்ம வீடியோவில் இணைஞ்சிருங்க. அதை நான் என்ன பண்ணுறேன்னு அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. அன்புறவுல அல்ஹம்துலில்லாஹ் மாங்காயை மாம்பழமாக மாற்றுறதுக்கு பார்சல் பண்ணிட்டோம். எப்படி சும்மா ஜம்முன்னு காற்று போகாமல் நம்ம இயற்கையான முறையில் எப்படி பழுக்க வைக்கணுமோ அப்படி பழுக்க வைக்கிறதுக்கு நம்ம அடிச்சிட்டோம். இதை வந்து நம்மளுடைய பக்கத்து ஸ்டோர் ரூம் இருக்குது, அங்கே கொண்டே வச்சுருவோம். ஏன்னா கூலிங் இருக்கக்கூடாது, வெப்பம் தான் தேவை. இதே நான் சொன்ன ஸ்டோர் ரூமுக்குள்ளே கொண்டாந்து வச்சுட்டோம். ஆல்ரெடி நல்ல வெக்கையாக இருக்குது. ஓகேயா? இதை வந்து ஒரு 3 நாளைக்கு நம்ம இதை தொந்தரவு பண்ணாமல் அப்படி விட்டுருவோம். இதை ஓப்பன் பண்ணி காட்டுற ஒரு 3 நாளைக்கு அப்புறம். அன்புறவுகளே, மாம்பழத்தை இப்போ பிரிக்க போகிறோம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ரெண்டு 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 ரெண்டு. என்னடா வர மாட்டேங்குது. நல்லா பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். மாஷா அல்லாஹ், வேப்பந்தழை வாசனை வருது. ரெண்டு பழம் நல்லா பழுத்துருக்கு. ஓகேயா? இதை எடுத்து தனியாக வச்சுக்குவோம். ஆனால் இது பழுத்துருச்சு, பட் சரியாக நல்லா பழுக்கலை. ஓகே, பழுத்திருக்கு, இன்னும் நல்லா பழுக்கலை. இதை இன்னும் ஒரு நாள் விட்டுருக்கோம் அப்படியே.
டேப்பெல்லாம் போடணும்னா அப்படி சும்மா மூடி வைப்போம். அன்புறவுகளே, இயற்கையான முறையில் நம்ம பழுக்க வச்ச மாம்பழத்தை இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். அந்த மாம்பழத்தில் தான் இன்றைக்கி அரஃபா நோம்புக்கு ஜூஸ் செய்ய போகிறோம். அந்த மாம்பழத்தை வச்சு கடலைப்பாசி செய்ய போகிறோம். இன்ஷால்லா ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன் வாங்க. அதுக்கு முன்னாடி மாம்பழத்தை காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பழுக்க வைக்கையில் எப்படி இருந்துச்சு, பழுத்ததுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு, வாங்க இப்போ காட்டுறேன். இந்த பாக்ஸில் நம்ம பழுக்க வச்சுருந்தோம். இப்போ நம்ம அதை அப்படி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். டண்டட ரெண்டட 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 மாஷா அல்லாஹ், எப்படி இருக்குது பார்த்தீங்களா பழம்? கண்ணை பறிக்குதா? மாஷா அல்லா மாஷா அல்லா, பார்க்கையிலே அவ்வளோ அழகாக இருக்கே. அதே மாதிரி பக்கத்தில் வச்சுருந்தால ஸ்டோர் ரூமு, சரியான வாசனை அந்த ஸ்டோர் ரூமில். அதில் ஒரு பழம் மட்டும் ரொம்ப பழுத்துருச்சு. ஓகேயா, அதை நம்ம எடுத்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம இதை மூடி வச்சுட்டு இப்போ நம்ம கடல் பாசி விட்டு வித்து மாம்பழ ஜூஸு இதை எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஒரு 3 மாம்பழம் எடுத்துக்கிட்டோம். 3 மாம்பழத்தை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம மிக்சியில் அரைச்சிக்குவோம். நம்ம கடல் பாசி சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம். இது இங்கிலீஷில் வந்து சைனா கிராஸ் அப்படிம்பாங்க. இது வெட்டி வச்சுருக்கோம். தண்ணியை கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ தண்ணி கொதி வந்துக்கிட்டு இருக்கு. கொதி வந்த தண்ணியில் இதை கொண்டு போய் போட்டுருவோம். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் இது போடணும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ தானே போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா வேக விட்டுருவோம். அதில் நல்லா கரையிற அளவுக்கு அதை கிண்டி விடணும். இதில் நம்ம பால் சர்க்கரை ரெண்டும் சேர்க்கணும். இப்போ இதில் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்குவோம். இப்போ இது வெந்ததுக்கப்புறம் தான் அதெல்லாம் சேர்க்கணும். நம்ம நல்லா கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் அதுவும் ஏறத்தாழ கரைஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஃப்ரெஷ் மில்க்கு இதில் ஆட் பண்ணிக்குவோம். ஃப்ரெஷ் மில்க்கு ஆட் பண்ணிக்குவோம். ஓகேயா, இதுவும் நல்லா கொதி வரட்டும். அங்கிட்டு நம்ம கடல் பாசி வந்துக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு நம்ம ஜூஸை ரெடி பண்ணிக்குவோம். இப்போ ஜூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்குவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறோம். ஏன்னா நமக்கு வந்து இதில் இது பால் சேர்க்கலை. ஏன் பால் சேர்க்கனா இதை நம்ம வந்து கடல் பாசி செய்ய போகிறோம். அதனால் இதில் பால் சேர்க்கலை. பால் சேர்த்தோம்னா கலர் மாறிடும். இதுலேயே இதுக்கு தேவையான சர்க்கரையும் சேர்த்துக்கிறோம். நம்ம கடல் பாசி ஏன்னா இது இறக்குனதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வைக்க போகிறதில்ல. அதனால் இதுக்கு தேவையான சர்க்கரையை சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு ரொம்ப கெட்டியாக இருக்குது. அதனால் ஒரு தண்ணியை ஊற்றி ஒரு ஓட்டு ஓட்டிக்குவோம். அரைச்சதை நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்குவோம். மாஷா அல்லாஹ், இந்த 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 மேங்கோ பல்பை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அப்படியே நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம் கடல் பாசியில். இப்போ வந்து ஜூஸுக்கு தனியாக மேங்கோ அரைச்சிக்க போகிறோம். இதில் வந்து கண்டிப்பாக நம்ம பாலும் கொஞ்சோண்டு தண்ணி சேர்ப்போம். இப்போ பால் சேர்த்துக்குவோம்.
பால், கடல் பாசி எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணணும் இதுக்கு. ஓகேயா? இந்த இடத்துல நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்குவோம். சர்க்கரை கொஞ்சமாக தான் கேட்டாங்க, இருந்தாலும் கடல் பாசியை பொறுத்தவரை சப்புன்னு இருக்கும். சர்க்கரை கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். அதுக்காக சர்க்கரை சேர்த்துக்கிறோம். சர்க்கரையை சேர்த்து நல்லா ஒரு கிண்டு, சர்க்கரை கரையிற அளவுக்கு. அன்புறவுகளே, இப்போ நமக்கு அது நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சு நல்லா வெந்துட்டாங்க. இப்போ அதை என்ன பண்ணணும்னா வடிகட்டி போகிறோம். ஒரு வடிகட்டி எடுத்துட்டோம். வடிகட்டி எடுத்து அதில் ஊற்றிக்கிறோம். அந்த பால் அடி பிடிச்சது மற்ற விஷயங்கள் அதெல்லாம் அப்படியே மேலே தங்கிடும். வடியில் தெரியுது பாருங்கள் அந்த இது சக்கை. இந்த சக்கையெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். அது இல்லாமல் இந்த நுரையெல்லாம் இருக்குதுல்ல, இந்த நுரையெல்லாம் அப்படி தள்ளி விட்டுக்கிறோம். இப்போ தள்ளி விட்டுலாம் நல்லா அடங்கிடும். பால் கலக்காமல் தண்ணியில் மட்டும் வேக போட்டு கடல் பாசி தனியாக வச்சுருக்கோம். ஓகேயா? அதில் வந்து நம்ம இந்த மேங்கோ பியூரியை சேர்க்க போகிறோம். பியூர் மேங்கோ சார், நம்ம மரத்தில் பிடுங்கி தானாக பழுத்து அதில் பண்ண இந்த பியூரி, மேங்கோ பியூரி. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லா கிண்டி நம்ம ஆல்ரெடி பாலில் செஞ்ச கடல் பாசியை ஒரு ட்ரே வச்சுருக்கோம். அந்த ட்ரேயில் இதையும் அப்படி மேலாக நம்ம ஆட் பண்ண போகிறோம். அப்படியே ரெடி ஆயிடுச்சு. பட் நல்லா செட் ஆகலை. இருந்தாலும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வேறு வழி இல்லை, டைம் ஆயிடுச்சு. அப்படிங்கிறனால நம்ம இதை அதே மாதிரி என்ன ப்ராசஸ் பண்ணுமோ அதே மாதிரி வடிகட்டி ஆட் பண்ணிக்குவோம். முழுமையான பக்குவத்துக்கு வரல, பட் இருந்தாலும் பரவாயில்ல, டபுள் லேயராக இருக்குது. இதை நம்ம அப்படி ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவோம். தெரியுதா? டபுள் லேயர் கடல் பாசி ரெடி. மாஷா அல்லாஹ். அதை நம்ம நோன்பு திறந்துட்டு சாப்பிடல உங்களுக்கு டேஸ்ட் சொல்கிறேன். நோன்பு திறக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் கடல் பாசி செஞ்சோம்ல, அது இப்போ கட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. ஷபாஷ் ஷபாஷ் ஷபாஷ். இதுதான் டபுள் கலர். எப்படி இருக்கு கலரு? மஞ்சள் கலர், வெள்ளை கலர். எப்படி இருக்கு? மாஷால்லா. மேலே மேங்கோ, கீழே மில்க். அரஃபா நோம்பு ஸ்பெஷலு நோம்பு கஞ்சி, மேங்கோ ஜூஸு, பக்கோடா, பச்சி, கடல் பாசி வித் மேங்கோ, நோம்பு கஞ்சி, தண்ணி, சமோசா.
நல்லா இருந்துச்சு. இந்த மாங்காவோட ஃப்ளேவர் நல்லா தெரியுது. அருமையாக இருந்துச்சு.
பட் ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா இருந்துச்சு. சூப்பர்யா.
சரி, ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.